Hi friends, welcome to Lajaani cooking. இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு ஒரு சூப்பரான பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம ரைஸில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ தலையில் ஒரு சில பேருக்கு சொட்டை சொட்டையாக இருக்கும், முடி வளராமையே இருக்கும். இந்த கருவேப்பிலை பொடி நம்ம செய் கண்டினியூஸாக நம்ம சாப்பிட்டு வர வந்தோம்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா முடி வளர்கிறது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம ஃப்ரெஷ் கரு கருவேப்பிலையாக நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இலையிலையுமே பூச்சி டஸ்டெல்லாம் இருக்கும். ஒன் டைம்ஸ் மட்டும் வாஷ் பண்ணாமல் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடாமல் நல்லா அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வீடியோஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு கப், அந்த கப்பில் நீங்கள் எந்த கப்பு எடுத்தாலுமே ஒரு கப்பளவு எடுத்துக்கோங்க, மீடியமான சைஸாக. உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து Coriander seeds எடுத்துக்கோங்க. பதினஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஸ்பைசஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கிட்ஸ்க்கெல்லாம் நம்ம கொடுக்குறனால அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் வரமிளகாய் வெறும் பதினஞ்சு மட்டும் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கடாயை நம்ம ஹீட் பண்ணிக்க போகிறோம். நான் இரும்பு கடாயாக எடுத்து ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஃபைவ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. மீடியமான ஃப்ளேம் வச்சு கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது கை விடாமல் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கருகி போச்சுன்னா அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மீடியமான ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. எப்போவுமே நீங்கள் இரும்பு கடாயாக அடிகனமான கடாயாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிக்காது. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டுமே மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கைவிடாமல் இதையுமே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் தான் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
இப்போ இதில் நம்ம Coriander seeds சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் ஒரு முழு பூண்டளவு எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி தட்டுவோம்ல, அந்த கல்லால் தட்டிட்டு லைட்டாக ஒரு இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்குறனால நல்லது உடம்புக்கு. நம்ம இதில் பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கறனால கேஸ் ப்ராப்ளம், கேஸ்ட்ரபிள் problem இருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வரமிளகாயை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. சீக்கிரம் கருகிரும். கருக விடாமல் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பொறுமையாக தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலை பொடி பொடியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கை விடாமல் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலையை சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேணாம், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணால் போதும். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி அதோட கருவேப்பிலையோட சேஞ்சஸ் தெரியும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போவே இதில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். நீங்கள் கிரைண்ட் பண்ணும்போது கூட உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுன பிறகு நம்ம ஒரு மிக்சருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம மிக்சரில் க்ர ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி பொடியை விட இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் எவ்வளோ குவான்டிட்டி போட்டிருக்கேங்கிற டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.